மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தில் நம்மை நாமே தயாரித்து கொண்டிருக்கிறோம். இறைமகனுடைய வருகைக்காக நமது உள்ளங்களையும் இல்லங்களையும் அவருக்கு ஒப்பு கொடுக்கின்ற இந்த 18வது நாளுக்காக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த நாளிலே இறைவன் எவ்வாறு நம்மை தூய யோசேப்பு வழியாக நம்மை வழிநடத்துகிறார் என்பதை நாம் அறிய இருக்கிறோம். யோசேப்பை பற்றி நாம் நினைக்கும்போது இந்த திருவிவிலியமும் திரு அவையினுடைய ஏடுகளும் நமக்கு சொல்லித் தருவது, இவர் நீதிமானாக இருந்தார், உண்மை உள்ளவராக இருந்தார், பாவம் எதுவும் தெரியாமல் இருந்தார் என்றுதான் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. ஆண்டவருடைய வானதூதர் புனித யோசேப்பினுடைய கனவில் தோன்றி அவருக்கு இறை திட்டத்தை விளக்கும்போது அவர் தடமாறவில்லை, கலங்கவில்லை. மாறாக இறை திட்டம் இதுதான், அதற்காகத்தான் இத்தனை நாள்கள் நாங்கள் ஆவலோடு காத்திருந்தோம். இத்தாலிய மொழியில் சொல்லித் தருவார்கள், தெசிதராரே தெசிதராவி, ஆவலோடு ஆவலாக என்ற ஆண்டவருடைய மீட்புக்காக தங்களையே முழுமையாக தயாரித்திருந்தவர்தான் புனித யோசேப்பு. யோசேப்பை பற்றி சொல்லும்போது அவர் வாழ்ந்த அந்த நாசரேத்தில் அவர் கைப்படாத எந்த வீடும் இல்லை என்று சொல்வார்கள். தவறாக நினைக்க வேண்டாம். ஆக அந்த அளவிற்கு நேர்த்தியான ஒரு தச்சராக அங்கு அவர்கள் விவசாயம் செய்தாலும் சரி, மற்ற எந்த பணிகள் செய்தாலும் சரி, அப்படியாக அவர்களது இல்லங்களில் இவரது கைப்பக்குவம் நிறைந்தே இருந்ததாக நமக்கு வரலாறு சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உன்னதரான அந்த புனித யோசேப்பினுடைய திருக்கரங்களை நாம் பற்றிக்கொள்வோம். இவ்வாறு திரு அவையினுடைய பாதுகாவலராக நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அந்த யோசேப்புவை இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோமோ, அதேபோல தொடர்ந்து அவரது அன்பையும் அவரது இரக்கத்தையும் அவரது மன்னிப்பையும் நாம் இறைவனிடத்தில் நாடிச் செல்ல புனித யோசேப்பை இந்த நாளிலே ஒரு கருவியாக பயன்படுத்துவோம். அதனால தான் நமது முன்னால் மறைந்த திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதத்தை அழகாக சொல்லித் தருகிறார். நீங்கள் தூய வளனாரினிடத்தில் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அவரது நேர்மைத்தன்மை, அவரது நியாயத்தன்மை, அவரது உண்மைத்தன்மை இவை அனைத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது நீங்களும் இன்னொரு யோசேப்புவாக, இன்னொரு நீதிமானாக இந்த உலகத்தில் உங்களால் வாழ முடியும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார். ஆகவே இந்த நல்ல நாளிலே நீங்கள் நேர்மையாளர்களாக, நீங்கள் நீதிமான்களாக, ஆண்டவரது பிள்ளைகளாக இருக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நாம் அனைவரும் இணைவோம், திரு அவையை கட்டி எழுப்புவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.